அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களாகிய உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு சில சீக்ரெட்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது தனுசு ராசி அப்படின்றது உபய ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் தனுசு ராசி காலபுருஷ தத்துவனுக்கு ஒன்பதாவது ராசியாக வருவீங்க. அது மட்டும் அல்லாது மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியவர்கள் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள். மூலம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் உத்திராடம் முதல் பாதம் மட்டும்ங்க. மேலும் தனுசு ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இப்போ நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து நீண்ட காலமாக எதுனா ஒரு சில விஷயங்கள் நடக்காம வந்து தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு வியாழக்கிழமை சூஸ் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து நல்ல நேரத்தில் தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வேண்டி வணங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியாமல் எதனா நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் அது எல்லாமே விலகிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. இப்போ நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தார் மத்தியில் உங்களுக்கு என்றைக்குமே ஒரு நல்ல பேர் கண்டிப்பாக இருப்பதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ நீங்கள் நண்பர்களை வந்து ரொம்பவே கம்மியான அளவில் தான் வச்சுருப்பீங்க. ஆனால் எந்த மாதிரியான நண்பர்களை நீங்கள் வந்து எப்பவுமே துணையாக வச்சுருப்பீங்க அப்படின்னா உங்களை மாதிரியே வந்து நீதி, நியாயம், நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்களாக தான் நீங்கள் வந்து உங்கள் கூட வச்சுருப்பீங்க. ஏன்னா தனுசு ராசியோட சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வில்லுங்க. அதாவது அம்பு, வில் மற்றும் அம்பு ஏந்திய மாதிரி இருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மை மற்றும் நியாயமாக வந்து எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி தவறு செய்தாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி பயப்படாமல் கேட்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் தான் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள். இதன் காரணமாக நீங்கள் சூஸ் செய்யக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை வந்து உங்களை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இதில் நிறைய தனுசு ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நண்பர்கள் உங்களுக்கு லவ் வந்து ஃபெயிலியர் ஆகிருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நேர்மையாக நியாயமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி மற்றவங்களால இருக்க முடியாத ஒரு காரணத்தினால நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களில் பெரும்பாலானவர்களுக்கு லவ் வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து காதல் திருமணம் செய்து கொண்டிருப்பீங்க. அதில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து காதல் திருமணம் கொஞ்சம் கவலைகரமாக போயிட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரகங்களுடைய ஆஸ்பெக்ட்ஸ் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால உங்களுக்கு காதல் திருமணம் கொஞ்சம் நல்லபடியாகவே போயிட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. எதுக்குமே துணிஞ்சவர்கள் தான் வந்து நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய ஆஃபீஸில் ஒரு ஹையர் அஃபிஷியல் ஏதோ ஒரு வேலை வந்து மற்றவங்க கிட்ட சொல்கிறார். அவங்க வந்து ஓகே இல்லைங்க எங்களால் இது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாலும் நீங்கள் துணிஞ்சு ஓகே இதில் அப்படி என்னதான் நமக்கு பிரச்சனை வந்துடும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணிச்சலோடு அந்த வேலையில் இறங்கிடுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த வேலையை வந்து கரெக்டாக வந்து பண்ணி முடிப்பீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. ஆல்வேஸ் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை எப்பவுமே பண்ணணும்னு நினைப்பீங்க. அது மட்டுமல்லாது உங்கள் கூட இருக்கவங்க எல்லாருமே உங்களை மாதிரியே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. இதற்கு காரணமாகவே உங்களுக்கு எதிரிகள் கொஞ்சம் அதிகமாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து நேர்முக எதிரிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு மறைமுக எதிரிகளும் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதன் காரணமாகவே உங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து வாழ்க்கையில் வந்து அவ்வப்போது வந்து போராட்டங்கள் சற்று அதிகமாகவே நீங்கள் ஃபேஸ் பண்ண மாதிரி ஒரு சூழல் கூட ஏற்படும். ஆனால் எண்ட் ஆஃப் the டேல கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைப்பதற்கும் ஒரு நிறைய தருணம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல சான்சஸ் ஏற்படுங்க. இப்போது நீங்கள் ஒரு கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இதுதான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். இப்போ எதனா ஒரு கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதிகப்படியாக அந்த கேமில் வந்து வெற்றி பெறக்கூடியவர்கள் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் மட்டும்தாங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் எந்த ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேர்மையாக தான் இருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களை யாரோ ஒரு விஷயம் செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து நேர்மை கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை அறவே நீங்கள் வந்து ஒதுக்கிடுவீங்க. இல்லைங்க இந்த விஷயம் வந்து நான் பண்ண மாட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ஆராய்ஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னா குரு அப்படின்னாலே அவர் வந்து கல்வியின் காரகன் மொத்தம் ஞானத்தின் காரகன் இல்லைங்களா? அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல விஷயமா இருந்ததுன்னா ஈடுபடுவீங்க. இல்லை அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த விஷயத்துக்குள்ளே என்றைக்குமே போக மாட்டீங்க. இப்போது உங்களுக்கு நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி அவ்வளோ சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சரிங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகும்னா அவங்க உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு கடைசியில் உங்களுக்கு பின்னாடி உங்களை பற்றி வந்து கேலி கிண்டல் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்தாலும் கூட கொஞ்சம் வந்து வெகுளித்தனமாக இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் அவப்பேர் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா பொதுவாக குரு அப்படின்னாலே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு சபர். அது மட்டும் அல்லாது நம்மளுடைய குரு பகவான் வந்து ஒரு வெகுளி கிரகம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இது எப்படின்னா உங்ககிட்ட இருக்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்துமே மற்றவங்க கிட்ட பகிர்வீங்க. ஆனால் அவங்க அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கடைசியில் உங்களை வந்து ஏமாளி ஆப்ப ஆக்குவதற்கு மட்டும்தான் பார்ப்பாங்க.
இதுதான் உங்ககிட்ட இருக்கின்ற ஒரு தன்மைங்க. ஆனாலும் இதனை நினச்சி நீங்கள் என்றைக்குமே வந்து ஃபீல் பண்ண மாட்டீங்க. நமக்கு என்ன இருக்குது, நமக்கு தெரிஞ்சு நாலு பேருக்கு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைப்பீங்க, அதை நீங்கள் பண்ணிட்டீங்க. அந்த திருப்தியோட நீங்கள் உங்களுடைய லைஃப் வந்து நல்லபடியாக லீட் பண்ணிட்டு போவீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இப்போது ஒரு சில கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அந்த சுச்சுவேஷனில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில நாலஞ்சு பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, ஆனாலும் நீங்கள் வந்து ரொம்பவே அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் வந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையில் வந்து கரெக்டாக இந்த அந்த சு இந்த பிரச்சனைக்கு இந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக நிறைய நல்ல முடிவுகளை எடுத்துகிட்டு உங்களுடைய லைஃப் நல்லபடியாக லீட் பண்ணுவீங்க. இது நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில நண்பர்கள் சொத்து சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது வேறு ஒரு சில வழக்குகளோ அல்லது ஒரு சில நண்பர்கள் விவாகரத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலும் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஸ்டில் அது எல்லாத்துலையும் நீங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு, சரிங்களா, உங்களை ஒரு சிலர் அப்படின்றத விட நிறைய நண்பர்களுக்கு நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய விஐபிகளோட கான்டாக்ட் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அவங்களுடைய ஹெல்ப்னால நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு ரீச் ஆவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா எடுப்பதற்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக யோசிப்பீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பொழுதும் அதுலேருந்து பின்வாங்க மாட்டீங்க. அது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கிரிட்டிக்கலான விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்து முடிப்பீங்க. அது வந்து நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. மேலும் இப்போ உங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து எதனா ஒரு ஹெல்ப் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த நொடி பொழுது யோசிக்காமல் போயிட்டு பண்ணுவீங்க. அவங்க இன்கேஸ் உங்ககிட்ட பேசாமல் சண்டையில் இருந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் அதெல்லாம் மறந்துடுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய உடன்பிறப்புகளோடு எதனா ஒரு ஹெல்ப்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. இது அதிகப்படியான தனுசு ராசி நண்பர்களுக்கு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில தனுசு ராசி நண்பர்களுக்கு மட்டும் உங்களுடைய உடன்பிறப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களில் ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜட்ஜாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, அல்லது வந்து போலீஸாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, அல்லது மிலிட்ரி மேனாவோ அல்லது வந்து இப்போ ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசராகவோ அல்லது ஒரு அட்வொகேட்டாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இது எல்லாமே படிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லைங்களா, ப்ளஸ் நாலேஜ் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்றதுனால இந்த பதவிகளில் நிறைய நண்பர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து கம்யூனிகேஷன் துறை சொல்லக்கூடிய ஐடி செக்டார்லேயோ, மேலும் பேங்கிங் செக்டார்லேயோ அல்லது வந்து கஸ்டமர் கேர் துறையிலையோ பிபிஓ செக்டார்லேயோ வந்து நீங்கள் பணிபுரிவதற்கோ அல்லது தொழில் செய்வதற்கோ உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கின்ற ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்கீங்களோ மற்றவங்களும் வந்து உங்களை பின்தொடர்ந்து உங்களை மாதிரியே ரொம்ப நல்லபடியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அது வந்து ஒரு பொழுதும் நடக்காதுங்க. ஸோ அது உங்களுக்கே தெரியும். ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் தனுசு ராசி நண்பர்கள் அனைவருமே வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நேர்மையுடனும் நீதியுடனும் மற்றும் நியாயத்தோடு நடந்து கொள்வீங்க அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போது ஒரு சில கடும் பிரச்சனைகள் உங்களுக்கு வருது அப்படின்னாலும் அந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடும் பிரச்சனையை பற்றி யோசிப்பீங்க. ஆனாலும் நீங்கள் அதனை கண்டு ஒரு பொழுதும் பயப்பட மாட்டீங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகளை வந்து விடாமல் நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே போயிடுவீங்க. இதனாலேயே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போது இந்த புகழாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக மயங்குவீங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு முகத்துக்கு நேராக வந்து உங்களை நல்லபடியாக புகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு பின்னாடி போயிட்டு உங்களை பற்றி வந்து கேலி கிண்டல் செய்வாங்க. அது உங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னாலும் நீங்கள் அதெல்லாம் ஒரு பொழுதும் கண்டுக்க மாட்டீங்க. நீங்கள் பாட்டுன்னு சைலண்ட்டாக உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போது உதாரணத்துக்கு ஒரு சில நண்பர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஐயோ நம்மளை கிண்டல் பண்ணிட்டாங்களே, நம்மளை இந்த மாதிரிலாம் பின்னாடி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. ஆனால் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் இந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் ஒரு பொழுதும் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அது ரொம்பவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சொல்லாங்க. மேலும் இப்போது தனுசு ராசி நண்பர்கள் நிறைய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அருள் வந்து எப்பவுமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு காரியம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பெருமாளை வணங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ப்ளஸ் தட்சிணாமூர்த்தி கடவுளை வணங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் சனிக்கிழமைகளில் போயிட்டு வாங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு வியாழக்கிழமைகளில் போயிட்டு வாங்க. இன்கேஸ் இந்த ரெண்டு கோயிலுமே உங்களுடைய வீட்டு அருகில் இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் கடவுள் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படுங்க. உங்களில் ஒரு சில நண்பர்கள் வந்து சினி ஃபீல்டில் நல்ல ஒரு பெரிய டைரக்டராகவோ அல்லது வந்து கதை எழுதும் பர்சனாவோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் உங்களில் ஒரு சில நண்பர்கள் வந்து அரசியலில் வந்து ஒரு பெரிய லெவலில் இருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. உங்ககிட்ட இருக்கின்ற ஒரு சின்ன மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் சரி, அவங்க திடீர்னு உங்ககிட்ட வந்து உங்களை பற்றி வந்து பாராட்டி பேசினாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது நீங்கள் வந்து அவங்க உங்களுடைய எதிரிகள் அப்படின்றத மறந்துடுவீங்க. ஸோ இன்கேஸ் அவங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னாலும், உதாரணத்துக்கு உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க உங்ககிட்ட வந்து மன்னிப்புன்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னாலே அடுத்த நொடி பொழுது அவங்க செய்த தவறுகள் அனைத்துமே நீங்கள் வந்து மறந்துட்டு ஓகே அவங்க கூட வந்து ரொம்பவே சகஜமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் அல்லாது நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம், நல்ல குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இவங்க ஏழை, இவங்க பணக்காரங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்க பாகுபாடு பார்க்க மாட்டீங்க. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து ரொம்பவே ரிச் அண்ட் ராயலாக இருந்தீங்கன்னா கூட இப்போது உங்கள் வீட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து உங்களுடைய ஒரு குடும்பத்து நண்பர்களாக தான் நீங்கள் பார்ப்பீங்களே தவிர, ஓகே இல்லை இவங்களாம் நம்மளுடைய ஸ்டாஃபு, நம்ம இவங்ககிட்டலாம் பழகக்கூடாது அந்த மாதிரி நீங்கள் ஒரு பொழுதும் நினைக்க நினைக்க மாட்டீங்க. இது உங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நல்ல ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போது ஒரு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து கொஞ்சம் திருமணம் காலதாமதம் ஆவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கலாங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, மேலும் பெண்களாக இருந்தாலும் சரிங்க. அந்த மாதிரி மூலம் நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய திருமண தடை விலகிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி திருமணம் கூடிய சீக்கிரத்தில் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இப்போது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நீங்கள் வை வைத்துக்கொள்ள வேண்டியது வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. நெக்ஸ்ட் வந்து விஷ்ணு பெருமானை வேண்டி வணங்குங்க. நீங்கள் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து ஆஞ்சநேய பெருமான் கடவுள். மேலும் பூராடம் நட்சத்திர நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து நம்மளுடைய விஷ்ணு பெருமானுங்க. மற்றும் நீங்கள் உத்திராடம் முதல் பாதத்து நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. ஸோ உங்களுக்கு கிளியராக அந்த ஸ்பிளிட் ஆஃபோடு சேர்த்து வச்சு சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய லைஃப்பில் மேலும் மேலும் ஒரு நல்ல உயரத்துக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்கள் பூராடம் நட்சத்திர நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிறந்த உடனே சுக்கிர தசையில் பிறப்பீங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரொம்பவே நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது உங்கள் மூலமாக உங்களுடைய குடும்பத்தார் அனைவருமே வந்து மகிழ்ச்சிகரமாக உங்களுடைய குடும்பத்தாருடைய ஸ்டேட்டஸ் வந்து நல்ல நிலைமைக்கு ரீச் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிறக்கும் போதே கேது வந்து அதிபதியாக கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்போ கேது அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சர்ப்ப கிரகம்ங்க. மேலும் இவர் வந்து ஞானத்தின் காரகன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மூலம் நட்சத்திர நண்பர்கள் வந்து படிப்பில் வந்து ரொம்பவே திறமைசாலிகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் முதல் பாதத்து நண்பர்கள் மட்டும் தனுசு ராசி கூட பொருந்தி வருவீங்க. அவங்க வந்து சூரியனை வந்து அதிபதியாக கொண்ட நண்பர்கள். ஸோ இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சிறு வயதுலேருந்தே நீங்கள் எங்கே போனீங்கனாலும் சரிங்க, அந்த இடத்துல வந்து ஒரு தலைமை பொறுப்பில் வகிக்க உங்களுக்கு வந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பதற்கு வாய்ப்புகள் எப்பயுமே அதிகமாக இருக்கும். ப்ளஸ் அது மட்டும் அல்லாது உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் முதல் முதல் பாதத்து நண்பர்கள் எப்பவுமே வந்து நீங்கள் ஒரு ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படின்னாலோ அல்லது இப்போ கிட்ஸ் கூட நீங்கள் வந்து சின்ன வயசில் விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அந்த இடத்துல நீங்கள் தான் ஒரு ஹெட்டாக இருப்பீங்க. நீங்கள் சொல்கிற விஷயங்களை தான் மற்றவங்க எல்லாருமே கேட்பாங்க.
ஸோ இந்த பதிவில் நம்ம வந்து நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய மூன்று நட்சத்திர நண்பர்களுடைய பொது குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் தனுசு ராசி நெஞ்சங்களே. Thank you.